எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி மிளகு குழம்பு வைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருப்போங்க. அந்த கடாய் வந்து சூடாகட்டும். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டுக்கலாம், முழு தனியா. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு நிறைய போட்டால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்லோவாகவே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். இது நல்லா வறுபடட்டுங்க. நல்லா வாசனை வரும். அந்த நேரத்தில் வரமிளகா போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சுங்க அரிசி, தனியா, மிளகெல்லாம். இப்போ உங்கள் காரத்துக்கேற்ற வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு வரமிளகா போட்டிருக்கேங்க. ஏன்னா மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது. நம்மளுக்கு இந்த காரம் மட்டும்தான். மிளகு காரமும் இந்த மிளகா காரம் தான். அதனால் இதுவும் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. மிளகாலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜார் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கடாய் கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து நூறு எம்எல் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். மிளகு குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் கரிஞ்சிடக்கூடாதுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு சின்ன கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வெங்காயம் வந்து நறுக்கவே இல்லைங்க, அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். அந்த உப்பு புளி காரம்லாம் ஊறும் போது இந்த சின்ன வெங்காயம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோங்க.
நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இந்த இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இப்போ இதை மிக்சி அலசி இப்போ இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. வெல்லம் போட்டிங்கன்னா தான் உப்பு புளி காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை ஸ்லோவாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லாம் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான மிளகு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மழை டைமுக்கெலாம் இந்த மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா த்ரோட்டுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா எதமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.